திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்கள். பங்குனி மாதத்தில் ஜாதக கட்ட கோச்சார கட்டத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்தே நாம் பலன்கள் பதிவிடுகிறோம். அதன்படி பார்க்கும் பொழுது பங்குனி மாதத்தில் கன்னிராசியில் கேது, ராசிக்கு ஆறில் சனி, ஏழில் சூரியன் ராகு சுக்கிரன் புதன், ஒன்பதில் குரு, பத்தில் செவ்வாய். பங்குனி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பயிற்சி அடைகிறார். இது ஒன்றே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியாகும். இந்த கிரகங்களின் அமைப்பின்படி நாம் பலன் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். புதிய ஆர்டர்கள் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூ வசூலிப்பதில் வேகம் காண்பீர்கள். புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியை தள்ளிப்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்கள் ஆலோசனை செய்வதும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகன சுகம் ஏற்படும். வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுமுன்பு ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரவு தாமதப்படும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையும். வேலைப்பளு குறையும். உழைப்பு வீணாகும். வீட்டு விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். திடீர் செலவுகள் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். பொருள் வரவு அதிகரிக்கும். வாகன பூமி லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கும் மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. எந்த வேலையிலும் முழு கவனம் தேவை. இந்த மாதம் இனிதாய் அமைவது போல் எல்லா மாதங்களும் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி அரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும்.